ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள காசிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு தான் இங்கே தீபாவளி, அதாவது தீப ஒளி திருநாள்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் ஐப்பசியில் வரக்கூடிய அமாவாசையை தான் தீபாவளின்னு சொல்கிறோம். பட் இங்கே கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை தான் தீபாவளின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் எல்லாரும் வீட்டில் நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டு வெடி போடுறது மட்டும்தான் தீபாவளின்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணுறோம். பட் இங்கே Ganga நதிக்கரையின் ரெண்டு புறத்துலையும் விளக்குகளை ஏற்றி விட்டு போட்டில் சவாரி செஞ்சு இருபுறமும் இருக்கிற தீப ஒளியை தரிசனம் செய்வதை தான் தீப ஒளி திருநாள்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னா கங்கா ஆரத்தின்னு சொல்லி இவங்க வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு மட்டும்தான். நம்ம இன்னைக்கு காசியில் உள்ள 5 அதிசயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா இங்கே உள்ள பள்ளிகள் வந்து சப்தம் எழுப்பாதுன்னு சொல்கிறாங்க. காசியில் பள்ளிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் அவற்றிற்கிடையே எழும் சப்தங்களை நம்மளால் கேட்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம தென்னாட்டில் உள்ள மக்கள் பள்ளியோட சத்தத்தை ஒரு நல்ல சகுனமாக கருதுவாங்க. பட் காசியில் அதுக்கு இடம் இல்லைன்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, இங்கே எரியக்கூடிய பிணத்தில் நாற்றம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாரும் உணர முடியுமான்னு தெரியல. ஏன்னா இங்கே ஒரு முறையாவது நம்ம ஊரில் பிணம் எரிக்கிற இடத்துல நேரில் போய் பார்த்தா தான் அந்த அனுபவத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். பிணவாடைன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையிலேயே அதற்கான அர்த்தம் இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இயல்பாக நம்ம ஊரில் எரிக்கக்கூடிய ஒரு மனுஷனோட பிணத்தை பார்த்தோம்னா அவனுடைய ரத்தம், தோல், சதை எரியும் போது வரக்கூடிய வாடையை வார்த்தையால் சொல்ல முடியாது. பட் காசியில் பிணத்துக்கும் நமக்கும் 2 அடி கேப் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நானே அங்கே இருந்து பார்த்துருக்கேன். வெறும் 2 அடி கேப்பில் தான் நானும் நின்று வேடிக்கை பார்த்தேன். ஆனால் அங்கே எரியக்கூட பிணத்தில் எந்தவித வாடையுமே இல்லை. ஒரு பிணம் 2 பிணம் கிடையாது. கிட்டத்தட்ட 300 பிணங்களுக்கு மேலே ஒரே நேரத்தில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல எந்தவித கெட்ட வாடைகளும் துர்நாற்றமும் எதுவுமே வர்றதில்லை. மூன்றாவது உள்ள விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருடன் வட்டமிடாது காகம் கரையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சுடுகாட்டில் பிணம் எரியும் இடங்கள்லையும் உணவுப் பொருள் சிதறி கிடக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இரைக்காக கருடன் வந்து வானத்தில் வட்டமிட்டுக்கிட்டே இருக்கும். ஆள் இல்லாத சமயங்களில் கீழே இறங்கி அந்த உணவுப் பொருட்களை எடுத்துட்டு மறுபடியும் மேலே போயிடும். ஆனால் இங்கு இத்தனை பிணங்கள் எரியும் பட்சத்தில் கருடன் வட்டமிடவும் செய்யாது, வானத்தில் பறக்குமே தவிர வட்டமிட்டு அந்த உணவுக்காக கீழே இறங்கணும்னு அதை நினைக்கிறது இல்லை. அதே போல் காகம் வந்து தென்னாட்டில் ரொம்ப அதிகமாக காணப்படுற ஒன்று. அங்கே காகத்தை பார்க்கவே முடியாது. அப்படியே பார்த்தாலும் அந்த காகம் வந்து கரையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான்காவதாக இங்கே உள்ள பூக்கள் மணக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக தென்னாட்டில் கிடைக்கிற பூவான மல்லி, பிச்சு, முல்லை இந்த பூக்கள்லாம் ரொம்ப வாசம் கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இங்கே இந்த மாதிரி பூக்கள் விளைவதில்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே மிகுதியாக கிடைக்கிறது செண்டு பூ மட்டும்தான். நம்ம சைடுமே செண்டு பூங்கிறது வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதில் உள்ள நெடி வந்து பலருக்கும் ஒத்துக்கிடாது. அதனால் பல கோவில்களில் வந்து செண்டு பூ வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து செண்டு பூ மட்டும்தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே விளையக்கூடிய பூவில் அதுதான் முக்கியமான ஒன்றா இருக்குது. ஆனால் இதில் எந்தவித வாசமும் இல்லாத காரணத்தால் இதை ஒரு காகித பூன்னு கூட இங்கே சொல்கிறாங்க. ஐந்தாவதாக என்ன அதிசயம்னா இங்கே உள்ள மாடுகள் மனுஷங்கிட்ட வந்து ரொம்ப ஆசாபாசமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி வழிபாடுகளுக்காக உபயோகிக்கக்கூடிய அந்த மாடுகளில் உள்ள பால் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வச்சாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலமாக 5 விசேஷங்களை தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் எத்தனை பேர் காசிக்கு போகணும்னு நினச்சி போக முடியலைங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.